11ஆம் வகுப்பு கணிதம் அலகு 3 முக்கோணவியல் பயிற்சி 3.5இல் இரண்டாம் கணக்கு பார்க்கிறோம். டீட்டா ஒரு குறுங்கோணம் எனில் சைன் டீட்டா ஈக்குவல் டு 1/25 எனும் பொழுது sine of pi by 4 minus theta by 2 மற்றும் இரண்டாவது சப்டிவிஷனில் சைன் டீட்டா ஈக்குவல் டு 8/9 எனில் cos of pi by 4 plus theta by 2வின் மதிப்புகளை காண்க என கேட்கப்பட்டுள்ளது. வினாவில் முதல் சப்டிவிஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது சைன் டீட்டா ஈக்குவல் டு 1/25. கணக்கிட வேண்டியது எதனுடைய மதிப்புன்னா சைன் ஆஃப் பை பை 4 minus theta by 2இன் மதிப்பு கணக்கிடணும். இந்த இடத்துல நாம் பயன்படுத்தக்கூடிய முற்றொருமை என்ன அப்படின்னா காஸ் 2ஏவில் சைனை வச்சு படிக்கக்கூடிய முற்றொருமையானது 1 மைனஸ் 2 சைன் ஸ்கொயர் ஏ அப்படிங்கிற முற்றொருமை. இதில் மைனஸ் 2 சைன் ஸ்கொயர் ஏ இடதுபுறம் வரப்போ ப்ளஸ்ன்னு ஆகும். Plus 2 sine square A equal to 1 minus cos 2ஏன்னு எழுதிக்கலாம். காஸ் 2ஏவை வலது பக்கம் கொண்டு போயிடலாம். அதே போல் sine square A equal to மதிப்பானது 1 மைனஸ் காஸ் 2ஏ பெருக்கல்ல இருக்கக்கூடிய ரெண்டு வலதுபுறம் வரப்போ வகுத்தலில் வந்துடும். இப்போ இந்த நிபந்தனையை தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். இதே சைன் ஸ்கொயர் ஏவா இருந்ததுன்னா ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1 minus cos 2A by 2 இந்த முற்றொருமையை பயன்படுத்தி இதை தீர்க்கலாம். இப்போ இங்கே எப்படி எழுதிக்கலாம்னா ஈக்குவல் டு சூத்திரமானது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1 minus cos 2 of டீட்டாவுக்கு ஏக்கு பதிலாக கோணமானது pi by 4 minus theta by 2ன்னு இருக்குது, பை 2 டினாமினேட்டர் மதிப்பு 2. இதை சுருக்கலாம். 1 மைனஸ் 2 ரெண்டால் ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறப்ப காஸ் ஆஃப் 2 பை பை 4 மைனஸ் 2 டீட்டா பை 2 ஒரு ஸ்கொயர் ரூட்டில் பை 2 மதிப்பு பை டினாமினேட்டர் மதிப்பு 2. 1 மைனஸ் 1 2 2 2 கேன்சல் ஆகுது. 1 minus cos of pi by 2 minus theta pi by 2 minus theta by denominator மதிப்புகள் 2. Cos of 90 minus theta, cos of 90 minus theta என்பது காஸ் ஆஃப் 90 மைனஸ் டீட்டா முதல் கால் பகுதியில் அமையும். முதல் கால் பகுதியில் அனைத்து உறுப்புகளுமே ப்ளஸ் குறியில தான் இருக்கும். 90 வந்ததுன்னா விகிதம் மாறும். காஸ் என்னவா மாறும்னா சைனாக மாறும். எனவே 1 மைனஸ் காஸ் ஆஃப் 90 மைனஸ் டீட்டாவை சைன் டீட்டான்னு எழுதிக்கலாம். Minus sine theta by denominator மதிப்பானது 2. 1 மைனஸ் சைன் டீட்டா, சைன் டீட்டாவின் மதிப்பு தான் வினாவில் கொடுக்கப்பட்டிருக்கு 1/25. அதை பிரதியிட்டுக்கிறோம் பை 2. இதை கிராஸ் மல்டிபிள் பண்ணலாம். ஒன்னோட பெருக்கிறோம் அப்படிங்கிறப்ப மதிப்பு 25 மைனஸ் 1 பை 25ன்னு வரும். பை அது இல்லாமல் டினாமினேட்டர் மதிப்பு 2.
25 மைனஸ் ஒன்றின் மதிப்பானது 24. 25 கீழே டினாமினேட்டருக்கு வந்துடும். 2 பெருக்கல் 25 ரூட்டில் மதிப்பு எழுதிக்கிறோம். நியூமரேட்டரில் இருக்கக்கூடிய மதிப்பை கேன்சல் பண்ணுறப்போ ஓ ரெண்டு ரெண்டு, 12 ரெண்டு 24. அப்போ 12 பிரித்து எழுதிக்கலாம். ஸ்கொயர் ரூட் எடுக்கிற மாதிரி 4 பெருக்கல் 3ன்னு எழுதலாம். பை 25. நான்கின் வர்க்கமூல மதிப்பானது 2. எனவே 2 ரூட் 3 பை டினாமினேட்டருக்கு வர்க்கமூலம் எடுத்துக்கிட்டோம்னா மதிப்பு 5. தேர்ஃபோர் கணக்கிட்டது என்ன? சைன் ஆஃப் பை பை 4 minus theta by 2 equal to 2 root 3 by 5 என்பது மதிப்பாகும். அடுத்து இரண்டாவது சப்டிவிஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்பானது சைன் டீட்டா ஈக்குவல் டு 8/3. Sine theta equal to 8/3. கணக்கிட வேண்டியது cos of pi by 4 plus theta by 2. இந்த இடத்துலையும் நம்ம காஸ் 2A என்ற முற்றொருமையை தான் பயன்படுத்த போகிறோம். காஸ் 2ஏவில் காசை வச்சு படிக்கக்கூடிய முற்றொருமை என்ன அப்படின்னா 2 cos square A minus 1. ஏன்னா நம்ம கணக்கிட வேண்டியது cos of pi by 4 plus theta by 2ங்கிறதுனால இந்த மதிப்பு எடுத்துக்கிறோம். இதில் காஸ் ஸ்கொயர் ஏ அப்படின்னு பார்க்குறப்ப மைனஸ் ஒன்று இடதுபுறம் வரப்போ ப்ளஸ்ன்னு ஆகும். அப்போ 1 ப்ளஸ் காஸ் 2ஏன்னு வரும். பெருக்கல்ல இருக்கக்கூடிய 2 இடதுபுறம் வரப்போ வகுத்தல்ல வந்துடும். இப்போ காஸ் ஏவின் மதிப்பு எனும் பொழுது ரூட் ஆஃப் 1 ப்ளஸ் காஸ் 2A by 2. இதை பயன்படுத்துகிறோம். 1 ப்ளஸ் காசு 2 ஏக்கு பதிலாக கோணம் பை பை 4 ப்ளஸ் டீட்டா பை 2ன்னு இருக்குது. பை டினாமினேட்டர் மதிப்பு ஒரு 2. இதை உள்ளார பெருக்கிக்கலாம். ப்ராக்கெட்டில் இருக்கக்கூடிய உறுப்புகளை பெருக்கிறப்ப 1 ப்ளஸ் காசு 2 பை பை 4 ப்ளஸ் 2 டீட்டா பை 2 பை 2. 1 ப்ளஸ் 2 4 கேன்சல் ஆக போக மதிப்பு 2. 1 plus cos of pi by 2 plus theta by denominator மதிப்பு 2. Cos of 90 plus theta, cos of 90 plus theta, 90 plus theta என்பது நமக்கு எந்த கால் பகுதியில் வரும்னா இரண்டாம் கால் பகுதி. இரண்டாம் கால் பகுதியில் காசுக்குள்ள குறியானது மைனஸ் குறி. 90 என்பதால் விகிதம் மாறும். விகிதம் என்னவா மாறும்னா காஸ் சைனாக மாறும். எனவே காஸ் ஆஃப் 90 ப்ளஸ் டீட்டாவை மைனஸ் சைன் டீட்டான்னு எழுதலாம். Minus sine theta by denominator மதிப்பு 2. இதே ஸ்கொயர் ரூட்டில் இந்த மதிப்புகளை எழுதிடுறோம். இந்த மதிப்புகளை சுருக்கலாம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் நியூமரேட்டரில் 1 மைனஸ் சைன் டீட்டா பை 2, 1 minus sine theta by 2, 1 minus sine theta. Sine டீட்டாவின் மதிப்புகளை பிரதியிடலாம். வினாவில் 8/9 என கொடுக்கப்பட்டுள்ளது. பை 2. கிராஸ் மல்டிபிள் பண்ணிட்டு சுருக்கிறப்ப மதிப்பானது 1 பெருக்கல் 9 9 மைனஸ் 8/9 பை 2.
9 மைனஸ் 8இன் மதிப்பானது 1 பை 9 பெருக்கல் 2. வர்க்கமூலம் எடுக்கலாம். ஒன்பதின் வர்க்கமூலமானது 3, ஒன்றின் வர்க்கமூலம் 1 தான். எனவே 3 ரூட் 2. கணக்கிட்டது எதனுடைய மதிப்பு? Therefore cos of pi by 4 plus theta by இரண்டின் மதிப்பானது 1 பை 3 ரூட் 2 ஆகும். Thank you.